ஆன்மீக தேடல் மூன்றாம் பாக நிகழ்ச்சிக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். இன்று திருமுழுக்கு யோவானின் பிறப்பு மற்றும் செக்கரியாவின் பாடல் ஆகிய நிகழ்ச்சிகளை அதன் பின்னணி சூழ்நிலைகளுடன் பார்க்க இருக்கிறோம். திருமுழுக்கு யோவானின் பிறப்பு லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இறை வசனங்கள் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஆறு வரையும், செக்கரியாவின் பாடல் லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் அறுபத்தி ஏழாம் வசனம் முதல் எண்பதாம் இறை வசனம் வரையும் நாம் காணலாம். நிகழ்ச்சிக்குள் போகலாம். திருமுழுக்கு யோவானின் பிறப்பு லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஆறு வரை. எலிசபெத் மரியாவை பார்த்து, நீர் தாயா இருப்பதை சூசையிடம் சொல்ல வேண்டுமே என்றார். மரியா எலிசபெத்தை பார்த்து வாடிய முகத்துடன் பெருமூச்சு விட்டு, ஆம், அவரிடம் நான் இதை சொல்ல வேண்டியதுதான். மோட்சமே அவரிடம் இதை அறிவித்து விடாதா? இதை சொல்வது எளிதல்லவே என்றார். எலிசபெத் மரியாவை பார்த்து, நான் சொல்லட்டுமா? யோவானின் விருத்த சேதனத்திற்கு வரும்படி அவரை அழைக்கலாம் என்றார். மரியா எலிசபெத்தை பார்த்து, வேண்டாம், இறைமகனின் தந்தையாக எண்ணப்படும் மகிழ்ச்சிக்குரிய அவருடைய பாக்கியத்தை பற்றி அவருக்கு அறிவிக்கும் அலுவலை நான் ஆண்டவரிடம் ஒப்படைத்துள்ளேன். அவர் அதை செய்வார். அந்த மாலையில் ஆவியானவர் என்னிடம், நீ மௌனமாயிரு, உன் நீதியை வெளிப்படுத்தும் அலுவலை என்னிடம் விட்டுவிடு என்றுரைத்தார். அவர் அவ்வாறே செய்வார். கடவுள் பொய் சொல்ல மாட்டார். இது ஒரு பெரிய துன்ப சோதனை. ஆயினும் நித்திய பிதாவின் உதவியுடன் அது மேற்கொள்ளப்படும். ஆண்டவருடைய தயாளம் எனக்கு செய்துள்ளதை யாரும் என் வாயினால் அறியக்கூடாது. கடவுளின் ஆவியானவர் உங்களுக்கு அதை வெளிப்படுத்தியதால் நீங்கள் இதற்கு விதிவிலக்காய் இருக்கிறீர்கள் என்றார்.
எலிசபெத் மரியாவை பார்த்து, இதை நான் யாரிடமும் செக்கரியாவிடம் கூட சொல்லவில்லை. அவர் இதை பற்றி அதிக மகிழ்ச்சி அடைந்திருப்பார். இயற்கையாகவே நீர் தாயாய் இருப்பதாக அவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்றார். மரியா எலிசபெத்தை பார்த்து, அது எனக்கு தெரிகிறது. நான் விவேகத்தின் நிமித்தமே இத்தீர்மானத்திற்கு வந்தேன். கடவுளின் ரகசியங்கள் புனிதமானவை. ஆண்டவரின் சம்மனசானவர் என் தெய்வீக தாய்மையை செக்கரியாவிற்கு அறிவிக்கவில்லை. கடவுள் விரும்பியிருந்தால் அவர் அதை அறிவித்திருப்பார். ஏனென்றால் வார்த்தையானவரின் மனித அவதாரத்திற்குரிய காலம் மிக அண்மையில் இருந்தது என்பது அவருக்கு தெரியும், அதாவது செக்கரியாவுக்கு தெரியும். ஆனால் உங்களுடைய காலம் கடந்த தாய்மை நடக்க முடியாதென ஒதுக்குகிற செக்கரியாவிடமிருந்து கடவுள் இந்த மகிழ்ச்சியின் ஒளியை மறைத்து விட்டார். நீங்கள் தெரிந்துள்ளபடி நான் கடவுளின் சித்தத்திற்கு, அதாவது விருப்பத்திற்கு இணங்கினேன். என்னுள் வாழ்கிற ரகசியத்தை நீங்கள் கண்டு கொண்டீர்கள். செக்கரியா ஒன்றையும் காணவில்லை. கடவுளுடைய வல்லமைக்கு முன்னால் அவருடைய விசுவசியாமை, அதாவது செக்கரியாவின் விசுவசியாமை என்னும் திரை அகலும் வரை அவர் இயற்கைக்கு மேலான வெளிச்சங்களிலிருந்து விலக்கி வைக்கப்படுவார் என்றார். எலிசபெத் பெருமூச்சு விட்டு மௌனமானாள். அப்போது செக்கரியா உள்ளே சென்றார். செக்கரியா சில ஜெப காகிதங்களை மரியாவிடம் கொடுத்து ஜெபிக்க சொன்னார். மரியா சத்தமாக ஜெபித்தார். ஜெபித்த பின் உணவருந்தினார்கள். செக்கரியா எழுதி கேட்டார், நீர் இங்கிருந்து சென்றபின் எங்களுக்கு ஜெபிக்க ஆள் இல்லாமல் நாங்கள் துயரப்பட போகிறோம் என்று எழுதினார். மரியா செக்கரியாவை பார்த்து, அப்பொழுது நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றார். செக்கரியா காகிதத்தில் இவ்வாறு எழுதினார், மற்றவர்களுக்காக இனி ஒருபோதும் என்னால் ஜெபிக்க முடியாது. என் கடவுளை நான் சந்தேகப்பட்ட போது நான் தகுதியற்றவனாகிவிட்டேன் என்றார்.
மரியா செக்கரியாவை பார்த்து, இல்லை, நீங்கள் ஜெபிப்பீர்கள், கடவுள் மன்னிக்கிறார் என்று சொல்லிவிட்டு நெசவுத்தறிக்கு சென்றார். எலிசபெத் மரியாவை பார்த்து, மரியா வேண்டாம், உமக்கு களைப்பு ஏற்படும் என்றார். மரியா எலிசபெத்தை பார்த்து, உங்கள் குழந்தைக்கு தாவீது வம்ச அரசரின் முன்னோடிக்கு தகுதியான உடைகளை தயாரிக்க விரும்புகிறேன், உங்கள் காலம் நெருங்குகிறது என்றார். செக்கரியா இப்படி எழுதி கேட்டார், அவ்வரசர் யாரிடமிருந்து பிறப்பார்? எங்கே பிறப்பார்? மரியா செக்கரியாவை பார்த்து, தீர்க்க தரிசிகள் கூறியபடியும் நித்திய பிதாவின் தெரிந்தெடுப்பின்படியும் உன்னத ஆண்டவர் செய்வதெல்லாம் நன்றாகவே செய்யப்படும் என்றார். செக்கரியா மீண்டும் எழுதினார், அப்படியானால் யூதேயாவின் பெத்லகேமில்தான். எலிசபெத், நாம் போய் அவரை ஆராதிப்போம். மரியாவை பார்த்து, மரியா, நீயும் சூசையுடன் பெத்லகேமுக்கு வருவாய் அல்லவா என்று எழுதினார். மரியா நெசவு தரையில் தலை கவிழ்ந்தபடியே நான் வருவேன் என்றார். சில மாதங்களுக்கு பிறகு எலிசபெத்திற்கு பிரசவ வேதனை ஏற்பட்டது. பயந்து அழுதாள். மரியா ஆறுதலான வார்த்தைகளை சொன்னார். எலிசபெத் மரியாவை பார்த்து, ஒரு மகனை பெற்றெடுப்பதற்கு என் வயது மிக அதிகம். இப்போது அது நடைபெறப் போவதால் எனக்கு பயமாயிருக்கிறது என்றார். மரியா எலிசபெத்தை பார்த்து, இங்கே இயேசு இருக்கிறார். இயேசு இருக்கிற இடத்தில் நாம் பயப்படக்கூடாது. என் மகன் புதிதாய் உருவான மொட்டா இருக்கையிலே உங்கள் வேதனையை மாற்றியிருக்கிறார். இதை நீங்கள் கூறினீர்களே, இப்போது அவர் மேலும் மேலும் வளர்ந்து வருகிறார். என் குழந்தையாக உயிர் வாழ்கிறார். எல்லா ஆபத்தையும் அவர் அகற்றுவார். நம்பிக்கையுடன் இருங்கள் என்றார். சற்று நேரம் கழித்து எலிசபெத்துக்கு வேதனை அதிகரித்தது. மரியா இரவில் விழித்திருந்து ஜெபித்தார். நடு இரவு கடந்த பின் சாரா அறையின் வெளியே வந்து மரியாவிடம், எஜமானி உங்களை தேடுகிறார்கள் என்றார். உடனே மரியா எலிசபெத்தின் அறைக்குள் சென்றார்.
எலிசபெத் மரியாவை பார்த்ததும், ஓ மரியா, மரியா, என்ன வேதனை! இனி இதை என்னால் தாங்க முடியாது. ஒரு தாய் ஆவதற்கு எவ்வளவு வேதனைப்பட வேண்டி இருக்கிறது என்றார். மரியா அவளை அன்போடு தடவி முத்தமிட எலிசபெத் தொடர்ந்து, மரியா, என் கைகளை உம் வயிற்றிலே நான் வைக்க விடும் என்றார். மரியா உடனே எலிசபெத்தின் கைகளை தன் திரு வயிற்றோடு சேர்த்து வைத்து, இங்கே இயேசு இருக்கிறார், உங்களை பார்க்கிறார், கேட்கிறார். எலிசபெத், நம்பிக்கையோடு இருங்கள். அவர் உங்கள் நன்மைக்காக செயலாற்றுவதால் அவருடைய இருதயம் அதிக பலமாக துடிக்கிறது. நான் அதை உணர்கிறேன். அவர் சொல்லும் வார்த்தைகளும் எனக்கு புரிகிறது. அவளை பயப்படாமல் இருக்க சொல்லுங்கள். இன்னும் கொஞ்ச வேதனை மட்டுமே. அதன் பின் சூரியனின் முதல் கதிர்கள் வரும்போது என் முன்னோடி பிறந்திருப்பான் என்று சொல்கிறார் என்றார். சற்று நேரம் கழித்து மரியா வெளியே சென்று செக்கரியாவையும் தேற்றினார். அதன் பின் மரியா உருக்கமாக ஜெபித்தார். காலையில் யோவான் பிறந்தார். குழந்தையை செக்கரியாவிடம் கொடுத்ததும் குழந்தை சத்தமாக அழுதான். மரியா யோவானை கையில் ஏந்தவும் அழுகை நின்றுவிட்டது. குழந்தை பிறந்த எட்டாம் நாள் நிறைய ஆட்கள் வந்தார்கள். அதில் பெரிய ஆண்கள், குழந்தைக்கு செக்கரியா என்று பெயரிடுவோம், உமக்கு வயதாகிவிட்டது, உம் பெயரால் பிள்ளை அழைக்கப்படுவதே சரியாகும் என்று சொன்னார்கள். யோவான் என்று பெயரிடுவோம் என்று எலிசபெத் சொன்னாள். ஆனால் அந்த ஆண்கள், நம் உறவினர்களில் யாருக்கும் யோவான் என்ற பெயர் இல்லையே என்று சொல்லி செக்கரியாவிடம் அபிப்பிராயம் கேட்டார்கள். செக்கரியா தன் எழுது பலகையை எடுத்து அவன் பெயர் யோவான் என்று எழுதினார். அவர் அதை எழுதின உடனே அவருடைய நாவு கட்டவிழ்க்கப்பட அவர் வாய் திறந்து அவர் வாய் திறந்தது. அவர் மரியாவை பார்த்து, அவனுடைய தந்தையாகிய எனக்கும் அவன் தாய்க்கும் ஆண்டவருடைய புதிய ஊழியனாகிய அவனுக்கும் கடவுள் ஒரு பெரும் வரம் தந்துள்ளார். அவன் ஆண்டவரின் மகிமைக்கென தன் வாழ்வை செலவிடுவான். உலகத்திலும் கடவுளினுடைய கண் முன்பாகவும் எக்காலத்திற்கும் பெரியவன் என்று அழைக்கப்படுவான்.
ஏனெனில் மனம் திரும்பிய இருதயங்களை அவன் மிக உன்னதருக்கு கொடுப்பான். சம்மனசானவர் அப்படி சொன்னார். ஆனால் நான் அதை விசுவசிக்கவில்லை. இப்பொழுது நான் அதை விசுவசிக்கிறேன். ஒளி இப்போது என்னில் இருக்கிறது. ஒளியானது நம் நடுவில் இருக்கிறது. ஆனால் நீங்கள் அதை காண்பதில்லை. காணப்படாதிருப்பதே அதன் நியதி. காரணம், மனிதரின் ஆன்மாக்கள் பழுவுற்று அசமந்தமாகியுள்ளன. ஆயினும் என் மகன் அதை காண்பான், அதை பற்றி எடுத்து கூறுவான். அதன் பக்கமாய் இஸ்ராயேலின் நீதியுள்ளவர்களின் இருதயங்களை திருப்புவான். ஓ, அதை விசுவசிக்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவரின் வார்த்தையை எப்பொழுதும் விசுவசிக்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொன்ன பின் ஒரு பாடல் பாடினார். அந்த பாடல் தான் செக்கரியாவின் பாடல் என்று லூக்கா ஒன்றாம் அதிகாரம் அறுபத்தி ஏழு முதல் எண்பது வரை வருகிறது. அந்த பாடலை பார்த்துவிட்டு அதோடு சேர்ந்த நிகழ்ச்சிகளையும் பார்ப்போம். செக்கரியாவின் பாடல். ஓ நித்தியரான சர்வேஸ்வரா, ஓ இஸ்ராயேலின் கடவுளே, நீர் உம்முடைய மக்களை சந்தித்து அவர்களை மீட்டதினால் நீர் ஆசீர்வதிக்கப்படுவீராக. உம்முடைய ஊழியனாகிய தாவீதின் வீட்டிலே வல்லமையுள்ள ஓர் இரட்சகரை எங்களுக்கு எழும்பச் செய்ததினால் நீர் ஆசீர்வதிக்கப்படுவீராக. எங்கள் எதிரிகளிடமிருந்தும் எங்களை பகைக்கிற எல்லாரின் கைகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவதற்காக முற்காலத்திலிருந்தே உமது புனித தீர்க்க தரிசிகளின் வாயிலாக நீர் வாக்களித்தபடியும் எங்கள் முன்னோருக்கு இரக்கம் காட்டவும் நீர் உம்முடைய புனித உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளினீர். எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமுக்கு நீர் ஆணையிட்டு கூறியது இதுவே: பயத்திலிருந்து விடுதலையையும் எங்கள் எதிரிகளின் கையிலிருந்து மீட்பையும் தருவோம் என்றும் மோட்சத்தில் உமக்கு ஊழியம் செய்யவும் எங்கள் வாழ்நாளெல்லாம் உமது சமூகத்தில் பரிசுத்தத்தோடும் நீதியோடும் உமக்கு ஊழியம் செய்யும்படி அருள் புரிவோம் என்றும் சொல்லியிருந்தீர். நீயோ பாலனே, நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய்.
பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளி தரவும், நம்முடைய கால்கள் அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்று பாடினார். அங்கு கூடியிருந்தவர்கள் நடந்த அற்புதத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். செக்கரியா பேசியதை கண்டதும் எலிசபெத் மகிழ்ச்சி குரல் எழுப்பி மரியாவை கட்டி பிடித்துக் கொண்டு அழுதாள். அதன் பின் எலிசபெத்தும் மரியாவும் குழந்தையோடு அறைக்குள் சென்றார்கள். செக்கரியா அறைக்குள் சென்று கதவை சார்த்தி கண்ணீர் நிறையும் கண்களுடன் மரியாவை பார்த்தார். மரியாவின் முன்பாக சென்று முழந்தாளிட்டார். ஆண்டவருடைய எளிய ஊழியனை ஆசீர்வதியும், ஏனென்றால் உம்மால் ஆசீர்வதிக்க முடியும். ஆண்டவரை உமது உதரத்தில் தாங்கி இருக்கிறீர். என்னுடைய தவறை நான் ஒப்புக்கொண்டு எனக்கு சொல்லப்பட்ட யாவற்றையும் நான் விசுவசித்த போது ஆண்டவரின் வார்த்தை எனக்கு கிடைத்தது. உம்மையும் உம் பாக்கியமான கதியையும் நான் காண்கிறேன். யாக்கோபின் கடவுளை உம்மிடத்தில் நான் ஆராதிக்கிறேன். மீண்டும் குருவாகியுள்ள நான் நித்திய பிதாவை ஆராதிக்கக்கூடிய முதல் கோவில் நீர்தான். நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஏனெனில் உலகத்திற்கு வரப்பிரசாதத்தை, அதாவது ஒளியை, அருளை, வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடியது ஒளியணி சொல்லலாம், அருளடி சொல்லலாம். உலகத்திற்கு வரப்பிரசாதத்தை பெற்றுக் கொண்டீர். இப்பொழுது உலகத்திற்கு அதன் இரட்சகரை கொண்டு வருகிறீர். உமது மகத்துவத்தை இதற்கு முன் நான் கண்டுகொள்ளாததை மன்னியும். நீர் இங்கு வந்தபோது எல்லா வரப்பிரசாதங்களையும் கொண்டு வந்தீர். ஓ வரப்பிரசாதத்தால் நிறைந்தவரே, நீர் எங்கெங்கு சென்றாலும் கடவுள் தம் அற்புதங்களை செய்கிறார். நீர் உட்புகும் இல்லங்கள் புனிதம் பெற்றவை. உம் குரலை கவனிக்கும் செவிகளும் நீர் தொடும் உடல்களும் இருதயங்களும் புனிதம் பெற்றவையே. ஏனெனில் ஓ உன்னதரின் தாயே, தீர்க்க தரிசிகளின் கன்னிகையே, கடவுளின் மக்களுக்கு இரட்சகரை கொண்டு வர எதிர்பார்க்கப்பட்டவரே, நீர் வரப்பிரசாதங்களை பொழிகின்றீர் என்றார்.
மரியாள் தாழ்ச்சி நிரம்பியவர்களாக, ஆண்டவர் வாழ்த்தப்படுவாராக. புகழ் அவர் ஒருவருக்கு, என்னிடமிருந்தல்ல, அவரிடமிருந்தே வருகிறது. அதை அவர் உமக்கு தருகிறார். நீர் ஆண்டவரை நேசிக்கும்படியாகவும் என்னுடைய மகன் பிதா பிதாக்களுக்கும் தீர்க்க தரிசிகளுக்கும் ஆண்டவரின் நீதிமான்களுக்கும் திறக்கவிருக்கும் கடவுளுடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள நீர் தகுதி பெறும்படியாகவும் வரவிருக்கும் ஆண்டுகளில் பரிசுத்தனத்தை நீர் அடைய உதவியாக அவ்வரப்பிரசாதத்தை அவர் உமக்கு தருகிறார். மேலும் இப்பொழுது நீர் பரிசுத்தருக்கு முன்பாக மன்றாடக்கூடியவராக இருப்பதால் கடவுளின் அடிமையாகிய எனக்காக வேண்டிக் கொள்ளும். ஏனெனில் இறைமகனுக்கு தாயாயிருப்பது மோட்ச ஆனந்தமானால் இரட்சகரின் தாயாயிருப்பது மிகவும் ஆழமான துயரமாகும். எனக்காக வேண்டிக் கொள்ளும். ஏனெனில் என் துயரத்தின் பாரம் மணிக்கு மணி கூடிக்கொண்டே இருக்கிறதை நான் உணர்கிறேன். அதை என் வாழ்நாள் முழுவதும் நான் தாங்க வேண்டியுள்ளது. அதன் ஒவ்வொரு பாகமும் எனக்கு தெரியவில்லை. ஆயினும் உலகம் முழுவதையுமே ஒரு பெண்ணாகிய என் தோளின் மேல் வைப்ப வைக்கப்படுவதை விட அதிக பளுவாக உணர்கிறேன். நான் அதை மோட்சத்திற்கு ஒப்புக் கொடுக்க வேண்டியுள்ளது. பரிதாபத்துக்குரிய பெண் நான். நான் மட்டுமே அதை தாங்க வேண்டியிருக்கும். என் குழந்தையே, என் மகனே, ஆ செக்கரியாவே, உம்முடைய பிள்ளையை நான் தாலாட்டினால் அழாமல் இருக்கிறான். ஆனால் என்னுடைய மகனை நான் தாலாட்டி அவருடைய வேதனையை சாந்தப்படுத்த என்னால் முடியுமா? கடவுளின் குருவே எனக்காக வேண்டிக் கொள்ளும். புயலில் சிக்கிய மலர் போல் என் இருதயம் நடுங்குகிறது. நான் மனிதர்களை பார்க்கிறேன், அவர்களை நேசிக்கிறேன். ஆனால் அவர்களுடைய முகங்களுக்கு பின்னால் எதிரி தோன்ற காண்கிறேனே. அவர்களை கடவுளினுடையவும் என் மகன் இயேசுவினுடையவும் பகைவர்களாக அவன் ஆக்குகிறானே. மரியாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இத்துடன் ஆன்மீக தேடலின் மூன்றாம் பாகம் நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் இயேசுவின் பிறப்பை பற்றி, இயேசுவின் பிறப்பு என்னும் மாபெரும் நிகழ்ச்சியை பற்றி பார்க்க இருக்கிறோம்.
அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.